மித்ரா எனும் மலேசிய இந்திய சமூக உருமாற்ற திட்டத்திற்கான மத்திய அரசாங்க நிதி ஒதுக்கீட்டு 500 மில்லியன் ரிங்கிட்டாக உயர்த்த வேண்டும். அதேவேளை மலேசிய தளபதி நற்பணி மன்றம் இந்திய சமுதாயத்திற்கான திட்டங்களை விரிவுபடுத்தும் நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசாங்கம் ஆண்டுதோறும் 3 லட்சம் ரிங்கிட் மானியம் வழங்க வேண்டும் ஆகிய இரண்டு தீர்மானங்களோடு முன்னதாக பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்திற்கு முழு ஆதரவு தெரிவிக்கும் தீர்மானமும் இன்றைய தேசிய பேராளர் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டதாக மலேசிய தளபதி நற்பணி மன்ற தேசிய தலைவர் டத்தோ பாஸ்கரன் முனியாண்டி செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்தார். மேலும் அரசாங்க மேம்பாட்டு திட்டங்கள் மற்றும் பெரிய அளவிலான வெளிநாட்டு முதலீடுகளின் பலன்களை சமமாக அனுபவிப்பதில் இந்தியர்கள் பின்தங்காமல் இருப்பதை மத்திய அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். இவற்றோடு மேலும் இரண்டு தீர்மானங்களோடு மொத்தம் ஏழு தீர்மானங்கள் மாநாட்டில் பேராளர்களால் நிறைவேற்றப்பட்டது என பாஸ்கரன் மேலும் கூறினார். முன்னதாக அம்மாநாட்டை தொடக்கி வைத்த ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ராஜசேகரன் குணசேகரன், நாட்டில் சமூக சீர்கேடு சிக்கலில் சிக்கி தவிக்கும் இந்திய இளம் சமுதாயத்தை மீட்டெடுக்கும் விழிப்பு நடவடிக்கைகளை இந்திய சமூக அமைப்புகள் மேற்கொள்ள வேண்டும் என அறைகூவல் விடுத்தார். குறிப்பாக ஒழுக்கம், கல்வி, பொருளாதாரம் ஆகிய துறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் காட்ட வேண்டும் எனும் அறிவுறுத்தலை அவர் முன்வைத்தார். முன்னதாக கொள்கையுரையாற்றிய நடப்பு தேசிய தலைவர் டத்தோ பாஸ்கரன், மலேசிய தளபதி நற்பணி மன்றம் இளைஞர் மேம்பாட்டு நடவடிக்கைகளில் அதிக அளவில் ஏற்று நடத்தும் என்றும், மன்றத்தில் இளைஞர்களின் எண்ணிக்கையை இணைக்கும் திட்டத்தை விரிவுபடுத்தும் என்றும் கூறினார். இதனிடையே இம்மன்றத்தின் தேசிய தலைவராக டத்தோ பாஸ்கரன் போட்டியின்றி மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரைத் தொடர்ந்து தேசிய துணைத் தலைவராக செல்வகுமாரன் ஆறுமுகம், அதன் உதவி தலைவர்களாக தமிழரசன் கிருஷ்ணன், சுப்பிரமணியம் சீனிவாசன், தீபன்ராஜ் பாஸ்கரன் ஆகியோருடன் அதன் புதிய தலைமை செயலாளராக இளமாறன் ராமமூர்த்தி தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களோடு துணை செயலாளராக சந்திரன் சிங்கரம், பொருளாளராக திருமதி நவீனா பரமசிவம், தகவல் அதிகாரியாக நடராஜன் வீரப்பன், மகளிர் தலைவியாக திருமதி சாந்தகுமாரி சுப்பிரமணியம், இளைஞர் தலைவராக சசிதரன் தமிழ்ச்செல்வம் ஆகியோருடன் அதன் மத்திய செயலவை உறுப்பினர்கள் மற்றும் கணக்காய்வாளர் ஆகிய பதவிகளுக்கு பழைய முகங்களுடன் புதியவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இம்மன்றத்திற்கு எல்லா வகையிலும் பக்கபலமாக திகழும் செங்குடுவன் மற்றும் முன்னாள் தலைமை செயலாளர் டாக்டர் ராஜன் மன்றத்தின் ஆலோசகர்களாக நியமனம் செய்யப்பட்டனர்.
புதிய சமுதாயம், புரட்சி சமுதாயம், அஞ்சா நெஞ்சம் படைத்த சமுதாயம், அயராத உழைக்கக்கூடிய சமுதாயம், சோம்பல் இல்லாத சமுதாயம், சோரம் போகாத சமுதாயம், பட்டத்திற்காக பதவிக்காக சோரம் போகாத சமுதாயத்தை நாம் எல்லாம் ஒன்றிணைந்து இந்த சமுதாயத்தை நல்ல வழியிலே நடத்த வேண்டும் என்று கேட்டு வந்திருக்கின்ற உங்கள் மலர்பாதங்களை தொட்டு வணங்கி முத்தமிட்டு என்னுடைய வணக்கத்தை இங்கே காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன்.
எங்கே போனாலும் இந்த மூணு கான்செப்ட் தான் மக்கள்கிட்ட சொல்லுவேன். ஒழுக்கம், கல்வி, பொருளாதாரம். நம்ம வந்து மலேசியாவில் பார்த்தீங்கன்னா 6லேருந்து 5 விழுக்காடு தான் வந்திருக்கோம். நம்ம வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சமுதாயம் உருவாகணும்னா நம்ம இந்த மூணையும் நம்ம கையில் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். மூத்த குடி சொல்லுவோம், நம்ம தான் உலகத்துக்கே நாகரிகம் படித்து கொடுத்தோம். ஆனால் பார்த்தா இப்போ டிசிப்ளின் நம்ம தான் ரொம்ப குறைவு. நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனாலே டிசிப்ளின் போனோம்னா நம்ம பிள்ளைங்க தான். அதேமாரி பெஞ்சாரா, அன்றைக்கி சிரம்பான் பெஞ்சாரா போனோம். அங்கே உள்ள நிறைய கேஸும் 70% நம்ம ஆள் தான். தயவுசெய்து உங்களுக்கு எங்களோட வேண்டுகோள், நம்ம வந்துட்டோம் பரவாயில்ல, வருங்காலத்தில் எதிர்காலம் இளைஞர்களுக்கு வந்து நல்லதை சொல்லிக் கொடுங்க. அவங்க முன்னுக்கு நம்மளும் வந்து நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணும். அவங்க முன்னுக்கு சிகரெட் அடிக்கக்கூடாது, தண்ணி அடிக்கக்கூடாது. அவங்க நம்மளை பார்த்து தான் வளருவாங்க. நம்மளே அவங்க முன்னுக்கு செஞ்சோமா அப்புறம் எப்படி நம்ம அவங்க அட்வைஸ் பண்ணுறது? கல்வி பரவாயில்ல, கல்வியில் நம்ம வந்து இப்போ சிறப்பாக செயல்பட்டு தான் வரோம். அதை ஒன்று நீங்கள் ஆக்கப்பூர்வமாக கொண்டு வந்து விடணும். கல்வி தான்.
இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் நலன்களையும் கருத்தில் கொண்டு மடானி அரசு செயல்படுத்தும் சமூக பொருளாதார கொள்கைகளை மலேசிய தளபதி நற்பணி மன்றம் முழுமையாக ஆதரிக்கின்றது. அதாவது கவர்மெண்ட் ஆஃப் the டே வந்து என்றும் எந்த இயக்கமும் சரி, பொது இயக்கம் கண்டிப்பாக ஆதரிக்க வேண்டும். எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அந்த அரசாங்கத்தோடு இணைந்து நாம் செயல்பட்டால்தான் நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய சமுதாயத்துக்கு நாம் சிறந்த பணிகளை ஆற்ற முடியும் என்ற அடிப்படையிலே மடானி அரசுக்கு, நமது மாண்புமிகு பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுடைய அரசுக்கு நாம் முழு ஆதரவு தெரிவிக்கின்றோம். இரண்டாவது, மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த அரசு எடுக்கும் முயற்சிகளில் இந்தியர்கள் பின்தங்காமல் இருப்பதை மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.